இந்த பதிவுல பாத்தீங்கன்னாக்க இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஒரு ஜாதகம் பாக்குற மாதிரி இருக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஜனன ஜாதகத்துல ஒரு ரெண்டு கிரகங்கள் இணைஞ்சா என்ன பலன் வரப்போதோ அது மாதிரி கோச்சாரத்துல வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்களை பார்வையிடுறாரு, அதுக்கான பலன் வந்து நம்ம ரொம்ப எளிமையா எல்லாருமே தெரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லி தர போறோம். குருவே சரணம், குருவே துணை. இறை பக்தி டிவி பார்வையாளர்களுக்கு என்னுடைய ஆத்மார்த்தமான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய நன்றி சொல்லி நம்ம ஒரு மகிழ்ச்சியா ஒரு பதிவு பண்ண போறோம். என்னன்னா ராசிபலன். நான் கூட வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல மேச ராசிக்கு எப்படி இருக்க போகுது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பன்னிரெண்டு ராசிக்கும் ராசிபலன் போட்டோம் இல்லையா? அதை தாண்டி இந்த இந்த பதிவுல பாத்தீங்கன்னாக்க இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஒரு ஜாதகம் பாக்குற மாதிரி இருக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஜனன ஜாதகத்துல ஒரு ரெண்டு கிரகங்கள் இணைஞ்சா என்ன பலன் வரப்போதோ அது மாதிரி கோச்சாரத்துல வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்களை பார்வையிடுறாரு, அதுக்கான பலன் வந்து நம்ம ரொம்ப எளிமையா எல்லாருமே தெரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லி தர போறோம். இது வந்து நீங்க ஒரு ஜோதிட ஆர்வலர்களாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்க சாதாரணமா ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தீங்கன்னா கூட உங்களோட ஜாதகத்துக்கு இப்ப நடக்க போற பலன்கள் உங்களுக்கு என்னெல்லாம் சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படிங்கறத எளிமையா தெரிஞ்சுக்க முடியும். இப்ப எப்படின்னா ஒரு மேஷராசிக்கு நம்ம ஒரு பலன் சொல்றோம் அப்படின்னா ஒரு ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ற இடத்துலயே பாத்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க ஒரு நூறு பேர் இருப்பாங்க. நூறு பேருக்கும் ஒரே மாதிரி பலன் நடக்காது. அது வந்து ஒரு பொது பலன். ஆனா இப்ப நம்ம ஜனன ஜாதகப்படி பார்க்கும் பொழுது என்னுடைய ஜாதகத்துல குரு ரிஷபத்துல இருக்கிறாரா, ரிஷபத்துல இருந்து குரு எந்தெந்த ராசியை பாக்குறாரு, அந்தந்த ராசியில உங்களுக்கு என்னென்ன கிரகம் இருக்குது, அது எந்த மாதிரி பலன் தரப்போகுது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையா வந்து பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா யூடியூப்ல நிறைய பேர் போட மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் நம்ம பார்வையாளர்களுக்காக ஒரு சில விஷயம் கொஞ்சம் அடிஷனலா சொல்லுவோம். நிறைய பேர் வாழ்த்துறாங்க, ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. அவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா சில விஷயம் சொல்றேன், உங்களுக்கு பயனுள்ளதா அமையும் அப்படின்னு நம்புறேன். வாங்க பார்க்கலாம். குருவே சரணம், குருவே துணை. குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதிய பார்வை, முற்றிலும் புதிய பதிவு. குரு பெயர்ச்சி பலன் வந்து இது வந்து புதிய முறையில இருக்கக்கூடிய ஒரு பதிவு. நம்ம நிறைய ராசி பலனுக்கு பதிவு பார்த்திருப்போம், நட்சத்திர பலன்களுக்கு பதிவு பார்த்திருப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு ஜனன ஜாதகத்துக்கு ஒரு பலன் பார்க்கிற மாதிரி இருக்க போது இந்த பதிவு. அப்படிதான் நம்ம வந்து இதை சொல்லி தரப்போறோம். பொதுவா எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை பார்வையாளர்களுக்கும் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் எளிமையா புரியுற மாதிரி நான் சொல்ல முயற்சி பண்ணுவேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல்ல வந்து சப்போர்ட் பண்ணுங்க. குரு வந்து மேஷ ராசில இருந்து ரிஷப ராசிக்கு வர போறாரு. மே மாசம் ஒன்னாம் தேதி இடப்பெயர்ச்சி ஆக போறாரு. குரு பகவான் கன்னி ராசியை, விருச்சிக ராசியை, மகர ராசியை பார்க்காரு. இதுல அஞ்சாம் பார்வையும், இதுல ஏழாம் பார்வையும், இதுல ஒன்பதாம் பார்வையும்.
ரிஷப ராசியில, கன்னி ராசியில, விருச்சிக ராசியில, மகர ராசியில எல்லாம் நம்மளோட ஜனன ஜாதகத்துல நிறைய கிரகம் இருக்கும் இல்லையா? இதான் நம்ம ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பன்னிரெண்டு ராசிகள்ல நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்களை இந்த குரு பார்ப்பாரு. கோச்சாரத்துல வரக்கூடிய குரு தான் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது. குரு பகவான் ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு ராசியில பிரயாணம் பண்ணுவாரு. குரு இப்ப ரிஷபத்துக்கு வந்து உங்க ஜாதகத்துல இருக்க எந்த கிரகத்தை பாக்குறாரோ அதுக்கு பலன். இதுதான் நிறைய பலன் நடக்கும். இப்போ ராசி பலன் அப்படிங்கிறது சந்திரனை பாக்குறத மட்டும் வச்சு நம்ம பலன் சொல்றது. இது வந்து ஒரு ஜாதக பலன் அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். நீங்க உங்க ஜாதகத்துல இருக்க ராசி கட்டத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்ற மாதிரி இந்த வருஷம் நடக்க போகுது, அதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய பதிவு. உங்க ஜாதகத்துல ரிஷபத்திலையோ கன்னிலையோ விருச்சகத்திலயோ மகரத்திலயோ குரு பகவான் இருக்காருன்னா குரு மேல குரு போவார், குரு போவாரு, குருவே மறுபடியும் குரு பாப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு என்ன பலன் சார் அப்படின்னா, குரு பிளஸ் குரு அப்படின்னா ஒரு ஆண் ஜாதகத்துல குரு பிளஸ் குரு அப்படிங்கிறது இந்த வருஷம் ரொம்ப யோகமான வருஷம், ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்லலாம். நிறைய ஆயிரக்கணக்கில் சம்பாதிச்சிருந்தவங்களுக்கு எல்லாம் ஒரு லட்சத்தை ரவுண்ட் பண்ற மாதிரி வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். குரு பகவான் எப்பவுமே இந்த லட்சம் கோடி லேக்ஸ் குரோருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தான் சொந்தக்காரர். குரு ஒரு ஜனன ஜாதகத்துல குரு மேல போகும் பொழுது அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கரு உருவாகும். நிறைய வாய்ப்புகளுக்காக ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு நல்ல குரு கிடைப்பாங்க. முதல்ல இந்த வருஷத்துல ஒரு வழிகாட்டி உங்களுக்கு கிடைப்பாங்க. இந்த வருஷத்துல நிறைய ஆலோசனை கிடைக்கும். இந்த வருஷத்துல நிறைய இறைவனுடைய அனுகூலம் கிடைக்கும். இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய முழுமையான அருள் கிடைக்கும். குரு அப்படிங்கிறது ஒரு ஜனன ஜாதகத்துல பிரம்மா அப்படின்னு வச்சுக்கலாம். இவர் புதுசா எதையாவது உருவாக்குவார் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆண் ஜாதகத்துக்கு குரு மேல குரு போறது ஃபர்ஸ்ட் கிளாஸான பலன் என்ன என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு பெண்ணோட ஜாதகத்துல சுக்கிரன் மேல குரு போறது ரொம்ப நல்லது. ஒரு பெண்ணோட ஜாதகத்துல சுக்கிரன் மேல குரு போறது நல்லது. ஒரு ஆணோட ஜாதகத்துல குரு மேல குரு போறது நல்லது. நிறைய சுப பலனை இந்த வருஷம் அவங்க அனுபவிப்பாங்க. குரு பிளஸ் குரு ஒரு இன்ஸ்டிடியூட் மூலமா படிக்கிற எல்லாருக்குமே வேலை கிடைக்கிற வாய்ப்பு நிறைய இருக்கு. ஒரு வழிகாட்டுதல் மூலமாக ஒரு விஷயத்தை அணுகுறாங்க அப்படின்னா அந்த விஷயம் கட்டாயம் சக்சஸ் ஆகும். அடுத்து இந்த ராசிகள் எல்லாம் வந்து சூரியன் உங்க ஜாதகத்துல இருந்துச்சுன்னா குரு பகவான் இந்த ஒரு வருஷம் சூரியன் மேல பயணம் பண்ணுவார்.
இதுக்கு என்ன சார் பலன் அப்படின்னா, ஜாதகருடைய அப்பாவுக்கு நல்ல வளர்ச்சி, அப்பாவுக்கு நல்ல தெளிவு, அப்பாவுக்கு நல்ல ஒரு வழிகாட்டி கிடைப்பாங்க, அப்பாவுக்கு நல்ல ஒரு இறை அனுகூலம் கிடைக்கும், ஜாதகருக்கு ஒரு நல்ல ஒரு பேர் புகழ் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும், பத்து பேர் முன்னால வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கக்கூடிய வருஷமாக அமையும். அரசியல்ல முயற்சி பண்றவங்களுக்கு அத்தனை பேருக்கும் சப்போர்ட்டிவான வருடமாக அமையும். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய அத்தனை பேருக்கும் சப்போர்ட்டிவான வருடமாக அமையும். வேலையில பதவி உயர்வு எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பதவி உயர்வுல குரு பகவான் தூக்கி வச்சு உங்களை அழகு பார்ப்பார். குரு சூரியன் மேல போகக்கூடிய அத்தனை பேருக்கும் எலும்பு சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்களும் குணமாகும். குரு சூரியன் மேல போகக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் ஆண் வாரிசு சம்பந்தப்பட்ட நிறைய யோகங்கள் கிடைக்கும். வம்சத்தினுடைய வாரிசு உருவாகும். சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம முழுசா சொல்லலாம். இந்த குரு சூரியனுக்குலாம் என்ன பலன் சொல்ல சொன்னா நான் ஒரு நாள் முழுக்க சொல்லிட்டு இருப்பேன். அவ்வளவு பலன் இருக்கு, நிறைய நல்லது நடக்கும்னு வச்சுக்கலாம். குரு சனி, உங்க ஜாதகத்துல இந்த இடத்தெல்லாம் சனி இருக்காரான்னு பாத்துக்கோங்க. நிறைய பேருக்கு புரியாதுங்கிறது தான் நான் அப்பப்போ இதை சொல்லுவேன். இதுதான் நிறைய பலன் வரும், அதனாலதான் நான் அதை சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது. இங்கெல்லாம் வந்து சனி இருக்கிறாருன்னா குரு வந்து ரிஷபத்துக்கு வந்துட்டா உங்களுக்கு சரியான யோகங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து முழுமையான யோகம் அப்படிங்கிறது குரு சனி. குரு அப்படிங்கிறது தெய்வம், சனி அப்படிங்கிறது கர்மா, வினை, விதி பலன். விதி பலனை கொஞ்சம் மாத்தக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமையும். நீங்க பண்ற முயற்சி அப்படியே கை கொடுக்கும். நீங்க தப்பான ரோட்ல போனீங்கன்னா தள்ளி விட்டுருவாரு. நீங்க எதை தொட்டாலும் அது வளருங்க. நீங்க நல்லது தொடணுமா கெட்டது தொடணுமா நீங்க முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி குரு சனி அப்படிங்கிறது தொழில். தொழில் பண்ற அத்தனை பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல நல்ல மாற்றம் ஏற்படும். வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்கும். அது மாதிரி கால் வலி சரியாகும். அந்த மாதிரி உடல்ல இருக்கக்கூடிய வலி வேதனைகளை சரி பண்ணக்கூடிய அமைப்பு, காவல் தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஊர் எல்லையில இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தினுடைய பலன் கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்லலாம். வேலையில ஒரு நிதானம் இருக்கும், பொறுமை இருக்கும். அதே மாதிரி சனி தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இந்த ஒரு இரண்டரை வருடம் ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து நிறைய சொல்லலாம். தொழிலுக்கு வேலைக்கு மிகவும் சிறப்பு. ஆயுள் சம்பந்தமாக ஒரு நிறைவு கொடுப்பாரு. உடல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு வலிவேதனை சரி பண்ணுவார். குரு மேல சுக்கிரன் மேல குரு போனா என்ன சார் பலன் அப்படின்னா, சுக்கிரன் அப்படிங்கிறது மகாலட்சுமி மனைவி ஒரு ஆணுடைய ஜாதகத்துல. குரு அப்படிங்கிறது பிரம்மா, இறைவன், கடவுள். குரு அப்படிங்கிறது வழிகாட்டி. குரு அப்படிங்கிறது உருவாக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பணம் காசு புழங்கும் இந்த ஒரு ஒரு வருஷம். திருமணமாகாத ஆண்களுக்கு கட்டாயம் திருமணத்திற்கான யோகம் நிறைய கிடைக்கும், நிறைய வரன் அமையும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி சுக்கிரன் அப்படிங்கிறது சுகபோகமான வாழ்க்கைக்கான கிரகம். ஒரு கார் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது, நீட்டா ட்ரெஸ் பண்றது, நிறைய வந்து பணம் காசு செலவு பண்ணுவாங்க, பணம் காசு புழங்கும் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லலாம். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல இந்த குரு சுக்கிரன் அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு நிறைய விமோச்சனம் கிடைக்கும், நிறைய அவங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ரிசல்ட் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து நிறைய சொல்ல முடியும். குரு வந்து சந்திரன், சந்திரன் மேல குரு போனாதான் இந்த ராசி பலன் அப்படிங்கிறது இந்த சந்திரன் மட்டும்தான். இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் நம்ம ராசி பலன் சொல்றது இந்த அமைப்பு தான். இல்ல ஐந்தாவது இடத்துக்கு கன்னி வீட்டுக்கு பார்வை கிடைக்குது, இந்த மாதிரி வந்து ஏழாவது இடத்துக்கு விருச்சகத்துக்கு பார்வை கிடைக்குது, ஒன்பதாவது இடத்துக்கு மகரத்துக்கு பார்வை கிடைக்கும் பொழுது வேலை சம்பந்தப்பட்டது, திருமணம் சம்பந்தப்பட்டது, பூர்வ புண்ணியம், குழந்தை சம்பந்தப்பட்டதுக்கு சிறப்பாக இருக்கும். அம்மாவுக்கு உடல்நலம் நல்லா இருக்குங்க. மனோகாரகன் சந்திரன், மனசு தெளிவு கிடைக்கும். இந்த ஒரு வருஷம் பாத்தீங்கன்னா இந்த குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு கட்டாயம். இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் குரு சந்திர யோகம். பயணம் ஏற்படும், பயணம் ஒரு மன நிறைவை தரும், ஒரு மாற்றம் ஏற்பட்டு லைஃப்ல நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கும், மன அமைதி கிடைக்கும், வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா ஒரு பெண்ணோட ஜாதகத்துல குரு மேல சந்திரன் போறது ஒரு ஸ்பெஷல். இதுவும் வந்து அந்த பெண்ணை தாய்மை அடைய வைக்கும். குருச்சந்திரன் தாய்மை அடையாம ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு தாய்மை அடையக்கூடிய யோகம் கட்டாயமாக கிடைக்கும், நம்ம வந்து உறுதியா சொல்லலாம். அடுத்து புதன் மேல குரு போனா என்னங்க பலன்? இந்த ராசியில புதன் இருக்கிறாருன்னா குரு போனா என்ன பலன் அப்படின்னா, புதன் எப்பயுமே வந்து வித்யாகாரகன், இளமையா இருக்கக்கூடியவர், புத்தி வித்தைக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதி, நரம்பு மண்டலத்துக்கு அதிபதி, தாய்மாமனுக்கு அது மாதிரி நட்பு வட்டாரத்துக்கு நிறைய சொல்லலாங்க. இதுல கல்விக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரசன்ட் ஆஃப் மைண்ட் நல்லா வேலை செய்யும். அந்த நிமிஷத்துல ஒரு பிரச்சனையில இருந்து வெளியே வர மாதிரி நல்லா வந்து பாத்தீங்கன்னா மூளை வந்து ஆக்டிவா இருக்கும். நிறைய புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர் மூலியமா ஒரு தொடர்பு கிடைச்சு தொடர்பு மூலியமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதன் அப்படிங்கிறது இன்னைக்கு சோசியல் மீடியா, மொபைல், டிவி எல்லாமே புதன் அப்படிங்கிறார். அதே மாதிரி இந்த மொபைல் மூலமா கூட நிறைய விஷயம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு பதிவு கிடைக்கிறது கூட யோகம்னு வச்சுக்கலாம். அது மாதிரி ஒரு நல்ல பதிவுகள், சில பதிவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்க சில நபர்களுடைய தொடர்பு, சில விஷயம் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஹீலிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிடைக்கும். ஒரு இளமையான அமைப்பு அப்படிங்கிறது கட்டாயமா கிடைக்கும். புதன் வந்து கல்விக்கு மாணவர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஒரு மக்கள் தொடர்புக்கு, குடுக்கல் வாங்கலுக்கு, உறவு முறைகளுக்கு, நட்பு வட்டாரத்துக்கு, தாய் மாமனுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் இந்த ஜாதகப்படி. குரு செவ்வாய், அது மாதிரி இந்த கட்டங்கள் எல்லாத்துலயுமே வந்து செவ்வாய் வருவார்னு வச்சுக்கோங்களேன். ஜாதகத்துல செவ்வாய் மேல குரு பயணம் பண்ணும் பொழுது இது குருமங்கள யோகம். குருமங்கள யோகம் இந்த ஒரு வருட காலம் வந்து குரு மங்கள யோகம். என்ன சார் குரு மங்கள யோகம்? இது ஒரு பெண்ணோட ஜாதகத்துல திருமணமாகக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்ங்கிறது யாரு? பெண்ணோட ஜாதகத்துல கணவன் இல்லையா? கணவனுக்கு வந்து குரு பார்வை கிடைக்கும் பொழுது குரு அப்படிங்கிறது மங்கள, செவ்வாய் அப்படிங்கிறது மங்களகாரகன், அது மாதிரி கணவனை குறிக்கக்கூடியது. குரு அப்படிங்கிறது சுபத்தன்மை குறிக்கக்கூடியது. திருமணம் கட்டாயமாகும். அது மாதிரி மண்ணு மன சம்பந்தப்பட்ட நல்ல யோகம் கிடைக்கும். ஒரு கட்டின ரெடிமேடா கட்டின வீடு வாங்குற யோகம், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். நல்ல தைரியமா இருப்பாங்க. விளையாட்டுத்துறையில சாதிக்கக்கூடிய ஆண்களுக்கு கட்டாயம் இந்த வருஷம் சிறப்பான வருஷமாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். அது மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட ரத்த சொந்தங்கள் சம்பந்தப்பட்ட நிறைய சொத்து வழக்கு, வம்பு வழக்குகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வருஷமாக அமையும். ரத்த சொந்தங்களோட நல்ல ஒரு இணக்கமான உறவுமுறைகள் அப்படிங்கிறது ஏற்படும். ராகு மேல குரு போனா என்ன சார் பலன் தரும்? ராகு மேல குரு போனா என்ன பலன் தரும்னா, ராகு வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்ட காரகன், நிழல் கிரகம்னு சொல்லுவாங்க. ஒரு பயத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்துருவார் குரு. நான் ஒரு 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 வருஷமா பயந்துட்டே இருந்தேன் சார், இந்த பயம் எப்பதான் சார் சரியா போகும்னு தெரியல, எதை பார்த்தாலும் பயமா இருக்கு, எவனுக்கும் ஒருத்தனுக்கு வயிற்று வலிக்குது, எனக்கு பார்த்தா எனக்கு வயிற்று வலி வர மாதிரியே இருக்குங்களா. நிறைய பேர் ஜாதகம் நான் பார்த்திருக்கேன். ஒருத்தவங்களுக்கு இந்த ராகு குரு சேர்க்கை இருக்கக்கூடியவங்களுக்கு நான் தனியா பதிவே போட்டிருக்கேன். அது கூட ரொம்ப ஸ்லோவா போட்டிருக்கேன்னு சில பேர் சொன்னாங்க. சில விஷயம் புரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பொறுமையா போடுறது, வேற ஒன்றும் கிடையாது. ஒருத்தவங்களுக்கு வயிற்று வலி வந்ததுன்னா இந்த குரு ராகு கிரக சேர்க்கை இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இவங்களுக்கும் வயிற்று வலி வர மாதிரியே தோணும். அந்த மாதிரி இந்த பயத்துல இருந்து வெளியில கொண்டு வந்துடும் குரு கட்டாயம். அது சூப்பரா இருக்கும். அது மாதிரி குரு எப்பயுமே பாத்தீங்கன்னாக்க ராகுவோடு இணையும் பொழுது ஒரு விஷயத்தை பெருசா கொடுப்பார். அது எந்தெந்த கிரகத்தோட இணையறாரு அப்படிங்கிறத பொறுத்து, அந்த ஜாதகத்துல எந்த கிரகம் பலமா இருக்குது பலவீனமா இருக்குங்கிறத பொறுத்து சுக்கிரனோடு ராகு இணைகிறது தற்காலிகமாக பாத்தீங்கன்னாக்க அந்த கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது குறிக்கும். சுக்கிரனோடு ராகு இணைஞ்சு குரு இணைகிறதுலாம் பாத்தீங்கன்னா நிறைய இந்த பணம் காசு லட்சக்கணக்கில் புழங்குறது, லட்சக்கணக்கில் கடன் அடைகிறதுலாம் கூட பாத்தீங்கன்னா ராகு நடக்கும். அந்த மாதிரி குரு ராகு வரும் பொழுது கடன், அந்த பெரிய பெரிய கடனை அடைக்கிறதுக்காக பாத்தீங்கன்னாக்க ஒரு பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து அதுல சக்சஸ் பண்ற இடத்துக்கு ராகு வந்து சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். அதாவது குரு சப்போர்ட் பண்ணுவாருன்னு நம்ம உறுதியா சொல்லலாம். குரு வந்து கேது மேல போகும்போது என்ன சார் பலன் நடக்கும் அப்படின்னா, முதல்ல நிம்மதியான தூக்கம் வருங்க. தூக்கம், நிம்மதியான தூக்கம் வரும். கேது அப்படிங்கிறது நிறைய பிடிவாதம், நிறைய தடை தாமதம். எனக்கு வந்து ஏன் சார் இவ்வளவு தடை இருக்குது, நான் நிறைய தடை மட்டும்தான் பார்த்துட்டே இருப்பேனா அப்படின்றவங்கெல்லாம் தடையை உடைச்சிடுவார். குரு பகவான் வந்தாருன்னா அப்படியே கட்டா அவுத்து விட்டுருவார். நீ கட்டி போட்ட மாதிரி இருக்கு சார், ஒரு வருஷமா மனசு இறுக்கமா இருக்கு சார், ஏதோ எது தொட்டாலும் தடை தாமதம் வம்பு வழக்கு எல்லாத்துக்குமே குரு பகவான் வந்து தீர்வு கொடுப்பாரு. கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் இந்த கேது சூரியனை குரு பார்த்தாருன்னா அதை விட உங்க கோர்ட்டு கேஸ்ல உள்ள பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கு நேரமே கிடையாது. அந்த மாதிரி கோச்சாரத்துல ஒரு டைமிங்கை பார்த்துட்டு அந்த மாதிரி குருவினுடைய பார்வை வரும் பொழுது இந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க அடுத்த கட்டம் நகர்த்தி விட்டு நீங்க பாத்தீங்கன்னாக்கா கட்டாயமா அதுல இருந்து வெற்றி அடைஞ்சு வெளியில வந்துடலாம். இந்த மாதிரி நிறைய பலன்கள் ஒரு கிரக சேர்க்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய பலன் அதீத பலனாக இருக்கும். இது மாதிரி நினைச்சு பார்த்து பாருங்க, உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் அமையும். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள்ல ஒரு புதியதா ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகிர்ந்து கொடுங்க. ஆஹ் நன்றி. இறைபக்தி டிவி பார்வையாளர்களுக்கு என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகள். பிரபஞ்சத்திற்கும் பஞ்சபூதங்களுக்கும் நவகிரகங்களுக்கும் நான் ஆத்மார்த்தமான நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.